அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல், அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாத மலை. யார் நெருங்க முடியாத மலை? ஆணவம் உள்ளவர்கள் நெருங்க முடியாத மலை. கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை இப்படின்னு தீய எண்ணங்கள் இருப்பவர்கள் யாராலும் நெருங்க முடியாத மலையாக இறைவன் பக்தருக்கு எளியவராக காட்சி தருகின்ற அற்புத ரூபமான ஸ்வரூபம் தான் அண்ணாமலை. இந்த அண்ணாமலையில இறைவன் இயற்கையின் வடிவமாகவே நமக்கு காட்சி தருகின்றார். மலையினுடைய வடிவமாகவே இங்கு சிவபெருமான் காட்சி தருவது போல திருக்கையிலும் இறைவன் மலையினுடைய வடிவமாகவே நமக்கு காட்சி தருகின்றார். கைலை யாத்திரை என்பது எல்லோருக்கும் எளிமையான யாத்திரை அல்ல. ஆனால் அண்ணாமலையார் எளியவர்க்கு எளியவராக காட்சி தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே மலையின் வடிவமாகவும் உள்ளே லிங்கத்தின் வடிவமாகவும் நமக்கு காட்சி தந்து அருளுகின்றார். இந்த அழகான அண்ணாமலையார் ஜோதி பிழம்பாக நின்று நமக்கு அருள் புரிந்த நாள் தான் தீபத் திருநாள். இங்க சிவபெருமானுக்கு எவ்வளவு சிறப்போ அதே போல முருகப்பெருமானுக்கும் இங்க.